Hello madam,
மாடு பெரிய தாவாரம்.
hello madam, what உசுர்ல name?
என்னங்க அப்படின்னா என்ன
A what is your name?
தெரியலையே.
எச்சு குச்சிப்பி எண்ணெய் ஊத்தணும்.
எச்ச துப்பணும் எதுல
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும். எச்ச துப்பணுமா எண்ணெய் ஊத்தணுமா?
என்னையா
ஏன் மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கமே ஒதுங்குதே கிடையாது.
நான் அப்படி கிடையாது. நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
அப்படியா?
இன்னும் எது எதுல வாயை வைப்புன்னு எனக்கே தெரியாது. மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்க பேர் என்ன மேடம்?
இது கெட்டுங்க.
இதைத்தான் உடனே நடக்கிறேன்.
அது வந்து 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 அது வந்து வந்து மூணு வாட்டி வரணும்.
வந்து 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 எத்தனை வாட்டி வரும்? ஐயோ உடம்பு டயர்டா போயிடும்.
ஏன்
மூணு வாட்டி வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாய் வலிக்காதுங்களா?
சொன்னா? அப்படியா? நான் கூட பயந்து போயிட்டேங்க.
பயப்படுற அளவுக்கு இனிமேல் ஒண்ணுமே இல்லைங்க.
ஏன்?
உங்க பேர் என்ன மேடம்?
என்னுடைய பெயரா?
பேர் பேர் தான் மிஸ் ஆ
என்னுடைய பெயர் தான் மிஸ் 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 மனோரஞ்சனங்க.
மனோரஞ்சிதம்.
ஆமா.
நானும் ஊருக்கு புதுசு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் தூக்க கண்ணுல உடனே எடுக்கிறீங்க. ஏதோ அழகா பாப்பா உட்காந்துக்கிறாங்க. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேட்கணும். மேடம் போறானே போறானே
போறாளே போறாளே போறாள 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 போறாள
போறானே போறானே போறானே
போறாள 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 போறாள
மாம்பழம்
மண்போவார் மணி கிளிமுக்கு போல வந்தாளே. மாமன் இருக்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, எவரை கட்டிக்க சம்மதமா, மாமனை கட்டிக்க சம்மதம், அண்ணனை கட்டிக்க சம்மதமா.
ஓட்டேரி ஓட்டேரி
ஓட்டேரி மேகலாவில் ஓட்டேரி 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 மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்கு துள்ளாத மன துள்ளோ, அங்கு துள்ளாத மன துள்ளோ. அங்கே படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸு அல்லோ, பொம்பளை போலீஸு அல்லோ. கண்ணம்மா யாரு மேல கண்ணம்மா, எவரை அண்ணனை கட்டிக்க சம்மதம்மா.
Hello madam,
மாடு பெரிய தாவாரம்.
hello madam, what உசுர்ல name?
என்னங்க அப்படின்னா என்ன
A what is your name?
தெரியலையே.
எச்சு குச்சி என்ன ஊத்தணும்?
எச்ச துப்புணும் எதுல
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும். எச்ச துப்பணுமா என்ன ஊத்தணுமா?
என்னையா
ஏன் மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கமே ஒதுங்கினதே கிடையாது.
நான் அப்படி கிடையாது, நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? அப்படியா?
இன்னும் எது எதுல வாயை வைப்பேன்னு எனக்கே தெரியாது. மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்க பேர் என்ன மேடம்?
இது கெட்டுங்க.
இதைத்தான் உடனே நடக்கிறேன்.
அது வந்து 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 அது வந்து வந்து மூணு வாட்டி வரணும்.
வந்து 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 எத்தனை வாட்டி வரும்? ஐயோ உடம்பு டயர்டா போயிடும்.
ஏன்
மூணு வாட்டி வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாய் வலிக்காதுங்களா?
சொன்னா? அப்படியா? நான் கூட பயந்து போயிட்டேங்க.
பயப்படுற அளவுக்கு இனிமேல் ஒண்ணுமே இல்லைங்க.
ஏன்?
உங்க பேர் என்ன மேடம்?
என்னுடைய பெயரா?
பேர் பேர் தான் மிஸ் ஆ
என்னுடைய பெயர் தான் மிஸ் மிஸ் மனோரஞ்சனங்க.
Manoranjitham.
ஆமா.
Sweet name, beautiful name, wonderful name.
அப்படியா? அப்படியா?
அது மாதிரி சிரிக்காது மேடம், எனக்கு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
ஏன் என்னோட என்னோட பேரு கேட்டீங்க? Your name?
My name my name is Osama Bin Laden.
ஆமா. புரியலையே.
Osama Bin Laden கிடையாதா?
வாய்ப்பில்ல ராஜா. ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
அதுல கூட ஒன்பது தான்
ராசியான நம்பர் ஆச்சு, விட முடியுமா?
விடவே முடியாது எதையும் மேடம்.
இருந்தாலும் யாருங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
அமெரிக்கா போறா போறா மலையில இருந்து வந்து சும்மா வரல மேடம்.
எனது அமெரிக்காவா? என்னங்க
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தது
எனது ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம். உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா நீங்க வாழ போடுற இடம்
வாழ போற இடம்
வாயை போற
இல்லைங்க, வாழ போற இடம்.
தமிழ் தள்ளுது எனக்கு.
ஒழுங்கா சொல்லுங்க. வாழ போற இடமானா?
வாழ போடுற அதான் வாழ போற இடம், வாழ போற இடம்.
அப்படியா?
ஆமா மேடம்.
இருந்தாலும் ஆயிரத்தி ஐம்பது பணத்தை இதற்கு கொண்டு வந்து.
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு இவ்வளவு அழகா இருக்கிறேன்.
தெரியல.